திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சிவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு பெரிய புராணத்தில் சேக்கிழார் அருளி செய்த 12ஆம் திருமுறை.
சேர்க்கு 12ஆம் திருமுறை பெரிய புராணம்
இந்த 12ஆம் திருமுறையில் உருத்திர பசுபதி நாயனார், முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன்னு சுந்தரர் பாடினதில் நாம் முருகநாயனாரை போன வாரம் பார்த்துட்டோம்.
எனக்கு
இந்த வாரம் உருத்திர பசுபதி நாயனார்.
உருத்திர பசுபதி
இவர் உருத்திர பசுபதி நாயனாரா எப்படி ஆனார்னு பார்க்கலாம்.
புராணம்
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை போல் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது போய் பயன்படணும். அவங்களும் கேட்டு இது இறைவனுடைய திருவருள் அவங்களுக்கும் போட்டணும்னு வேண்டிக்கின்னு இந்த தொண்டை செய்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய நல்ல ஆதரவை கொடுத்து மென்மேலும் எங்களை வழிநடத்துங்க. திருச்சிற்றம்பலம். 12ஆம் திருமுறை சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்தது உருத்திர பசுபதி நாயனார் புராணம்.
திருமுறை 23
அவர் சேக்கிழார் பாடல் வடிவத்தில் கொடுத்ததை நாம் பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதை வடிவத்தில் கொஞ்சம் பார்ப்போம்.
23
23 உருத்திர பசுபதி நாயனார்.
புராணம்.
நிலத்தின் ஓங்கிய நிவந்தெழும் பெரும் புனல் நீத்தம் மலர்த்தடம் பனை வயல் புகு பொன்னி நன்னாட்டு குளத்தின் ஓங்கிய குறைவு இலா நிறை குடி குழுமி தலத்தின் மேம்படு நலத்தது பெருந்திரு தலையூர். வானளிப்பன மறையவர் வேள்வியின் வளர்த்தி தேனளிப்பன நறுமலர் செழுஞ்சோலை ஆனளிப்பன அஞ்சுகந்த ஆடுவார் ஆனளிப்பன அஞ்சுகந்து ஆடுவார்க்கு அவ்வூர் தானளிப்பன தருமமும் நீதியும் சால்பும் அங்கன் மாநகர் அதன் இடை அருமறை வாய்மை துங்கவேதியர் குலத்தினில் தோன்றிய தூயோர் செங்கண்மால் விடையார் செழும் பொன்மலை வள்ளி பங்கனார் அடிமை திறம் புரி பசுபதியார். ஆய அந்தணர் அருமறை உருத்திரம் கொண்டு மாயனார் அரிய மலர்ச்சேவடி வழுத்தும் தூய அன்பொடு தொடர்பினில் இடையரா சுருதி நேய நெஞ்சினர் ஆகி அத்தொழில் தலை நின்றார். கரையில் கம்பலை புல் ஒளி கரங்கிட மருங்கு பிரசமின் சுரம்பு அரைந்திட கருவரால் பிறழும் நிறை நெடுங்கயல் நீரிடை நெரும்பு எழுந்தது அணைய விரை நெகிழ்ந்து செங்கமலமென் பொய்கையுள் மேவி தெள்ளு தன் புனல் கழுத்தளவு ஆயிடை செறிய உள்ளுற புக்கு நின்று கை உச்சி மேல் குவித்து தள்ளு வெண்டிரை கங்கை நீர் ததும்பிய சடையார் கொள்ளும் அன்பினால் உருத்திரம் குறிப்பொடு பயின்றார். அருமறை பயன் ஆகிய உருத்திரம் அதனை வருமுறை பெரும் பகலும் எல்லியும் வழுவாமே. திருமலர் பொகுட்டு இருந்தவன் அணையவர் சில நாள் ஒருமை உய்ந்திட உமையிடம் மகிழ்ந்தவர் உவந்தார். காதல் அன்பர் தம் அரும் தவம் பெருமையும் கலந்த வேத மந்திர யதியின் மிகுதியும் விரும்பி ஆதிநாயகர் அமர்ந்து அருள் செய்ய மற்றவர் தாம் தீதியிலா நிலை சிவபுரி எல்லையில் சேர்ந்தார்.
நிலை சிவபுரி எல்லையில் சேர்ந்தார்.
நீடும் அன்பினில் உருத்திரம் ஓதிய நிலையால் ஆடு சேவடி அரகுற அணைந்தனர்.
ஒரு அருள் சேவடி அருகுரார்.
அவர்க்கு பாடு பெற்ற சீர் உருத்திர பசுபதியாராம்.
அவருக்கு பாடுபெற்ற சீர்திர பசுபதியாராம் குருநாமமும் திகழ்ந்தது வளையம் போற்ற
கூடு நாமமும் நிகழ்ந்தது குவளையம் போற்ற அயில் கொள் முக்குடுமி படையார் மருங்கு அருளால் பயில் உருத்திர பசுபதியார் திறம்பரசியில் உடைத்தில்லை எல்லையில் நாளை போவாராம்.
அயல் கொள் திரும்பி படையார் அருளால் எல் பசுபதியார் திறம்பரசியை செயல் நாளை போவார் துறை தொண்டர் திறத்தினை பொழிவாமாம்.
செயலுடைப்புற திருத்தொண்டர் திறத்தினை மொழிவாம். அருமையா இந்த உருத்திர பசுபதி நாயனாருடைய
திருநாளை போவார். நாயனாருடைய கதையை வடிவத்தில் கதை புராணம் சொன்னார்.
பாடல் வடிவத்தில் அவருடைய கதையை சொன்னார். இதுக்கு அடுத்து திருநாளை போவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டர் வரப்போகிறாரு.
போவார் அது நாயனார் திருநாளை
அதாவது நந்தனார் வரப்போகிறாரு. திருநாளை போவேன், நான் சிதம்பரம் போய் சிவபெருமானை சேவிப்பேன்னு சொல்கிறதுக்கு வரப்போகிறாருன்றதை அருமையாக சேக்கிழார் கடைசியில் சொல்லியிருக்காரு. இப்போ நாம் இந்த உருத்திர பசுபதி நாயனாருடைய வரலாறை கொஞ்சம் கதையில் பார்ப்போம்.
வரலாறு பாடல்
இவர் ரொம்ப வேற ஒன்றும் பண்ணலை. அவருடைய மந்திரங்களை ஜபிக்கிறது ஒன்றுமே வேதியர் குலத்தில், அந்தணர் குலத்தில் பிறந்தவர்.
வேதியர் குலத்தில் பிறந்தார்.
சதா சர்வகாலமும் அவர் சிவபெருமானுடைய மந்திரங்களையே ஜபித்துக்கின்னு இருக்கிறார். உருத்திர பசுபதி நாயனாராக ஆயிட்டார். இவர் எந்நேரம் அந்த மந்திரத்தை ஜபிக்கிறத சிவபெருமான் அம்மாக்கிட்டேயே சொல்கிறார், பாத்தியா எப்படி எந்த நேரமும் நம்மளுடைய இது நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லபடியாக இருந்து என்னுடைய திருவடி வந்து சேரணும்னு கொடுத்துருக்கார்.
ஞானம்
காலையில் எழுந்துப்பார். அந்த பொழுது புலந்ததும் புலராதுமா, அதான் விடிஞ்சும் விடியாததுமா போய் குளத்துல இறங்கி நல்லா கழுத்தளவு தண்ணியில் நின்றுக்குன்னு அப்படியே கையை மேலே உச்சந்தலை மேலே தூக்கிக்கிட்டு அவர் பாட்டுக்கு மந்திரத்தை சொல்லிக்கினே இருப்பார்.
குளத்துல மூழ்கி கழுத்து அளவு தண்ணி சொல்லிட்டு
அவருடைய நாமாவை மறக்காமல் அவர் ஓதி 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 எந்த அளவுக்கு அவர் ஓதி உருத்திரம் அந்த அளவுக்கு உருத்திர பசுபதியாக ஆயிட்டார். சிவபெருமானுடைய திருவடியை அடைஞ்சார். உருத்திர பசுபதி நாயனாராக ஆனார். வேற ஏதாவது செய்தாரா?
மந்திரத்தை ஓதி அடியார்
ஒன்றும் கிடையாது. சிவநாமாவை சொல்கிறத, சிவனுடைய மந்திரத்தை சொல்கிறத, அந்த ஊரில் பஞ்சகவியம் மகிழ்ந்து ஆடும் சிவபெருமானுக்கு அந்தனர் ஊர் தர்மமும் நீதியும் சால்வும் கொடுக்கும்.
அந்த வேதியர்
அவ்வளோ ஒரு சிறப்பான ஊர். அந்த ஊரில் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஊரில் வேதியர் குலத்தில் பிறந்தவர்.
வேதியர் குலத்தில்
சிவநாமாவையே உருத்திரம் பண்ணி எந்நேரம் ஒரு நாள் ஜபம் ஏற்றி அவருடைய திருவடியை போய் சேர்ந்தார்.
சிவபெருமான்
ஆகையினால் அவருக்கு எந்த சோதனையும் கிடையாது. அருமையாக முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி 63 நாயன்மாரில் 23வது நாயனாராக வந்து சேர்ந்துட்டார்.
சுதந்திர திருத்தொண்டர்
திருத்தொண்டர் தொகையில் சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை 23வது நாயனாராக பாடி வச்சிருக்காரு. அதை சேக்கிழ எம்பெருமான் பாடல் வடிவத்தில் கொடுத்தாரு. நான் இந்த வரலாறில் இருக்கிறதையும் சேர்த்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். எளிமையான முறையில் இதை உங்களுக்கு வந்து எடுத்து சொல்கிற எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான நேரம். இதை ஒதுக்கி இதையெல்லாம் கேட்குறது பெரும் பாக்கியம். எங்கள் வீட்டில் இப்போ கரண்ட் இல்லை, இருந்தும் தடை இல்லாமல் உங்களுக்கு இந்த சேவையை சிவபெருமான் செய்ய சொல்லிட்டார்.
அதியப்பர்
திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையான பாடல் வடிவத்தில் சேக்கிழார் கொடுத்துருக்கார் பாருங்கள். இதை சைவம் என்ற ஆப் மூலம் எவ்வளோ அருமையாக நம்மளுக்கு சேகரித்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க, நமக்கெல்லாம் தெரிகிற மாதிரி. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. கேட்டாலே புண்ணியம். 63 நாயன்மார்கள் வரலாறுலாம் அவ்வளோ ஒரு புண்ணியமான வரலாறுகள். இந்த காதும் கண்ணும் கொடுத்த பயனை அடைவோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.